Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் வந்து இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸும் மூணு சாதா ப்ளவுஸும் கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக தான் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் ஸ்டிச் பண்ணுற நம்ம எப்பயுமே ஒரு எனர்ஜியோடவும் உற்சாகத்தோடவும் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் வந்து மெயினாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு எனர்ஜியாகவும் நல்லா வந்து ஒரு உற்சாகமாகவும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நானும் வந்து டெய்லி வீடியோ போடுறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவேன். நான் இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே. ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மூணு விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அதுவும் இல்லாமல் இந்த தையல் தொழில் செய்கிறப்ப இந்த மூணு விஷயத்த நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களோட மனசு வந்து நல்லா இருக்கணும். எந்த ஒரு மனக்குழப்பமுமே இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு இதோட நீங்கள் வந்து இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், எங்கேயுமே போகலை அப்படின்னா நமக்கு இல்லை ஒரு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கான தீர்வு முதல்ல வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமே உங்களோட தொழிலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு ஏதாவது வந்து கஷ்டமாவோ கவலையாவோ இருந்தது அப்படின்னா நான் வந்து சரியாக என்னோட தொழிலில் என்னோட கவனத்தை வந்து செலுத்தவே முடியாது. எனக்கு கொஞ்சம் அது வந்து எப்படி சொல்கிறேன்னா சரியாக அந்த நாள் வந்து வேலையே ஆகாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இங்கே அக்கம் பக்கத்தில் எல்லாமே வந்து பேசுகிறதுக்கு யாருமே வந்து கிடையாது. கொஞ்சம் வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட்டரில் தான் இருக்கும். என்னோடய ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும்தான், என் ரெண்டு குழந்தைங்க, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமியார் இவங்க மட்டும்தான் இருக்காங்க. நான் பார்க்குறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களை மட்டும்தான் வந்து பார்க்குறது. இந்த வாரத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் நான் வெளியவே போகிற மாதிரியே இருக்கும். ஒன்று செவ்வாய்க்கிழமையில கோயிலுக்கு போவேன், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமையில சந்தைக்கு வந்து போகிறது. மற்றபடி வந்து அதிகமாக எங்கேயுமே வெளியில் போகிறதே இருக்காது. ஒரு ஜனங்களை அப்படிங்கிறத பார்க்கறதும் வந்து இருக்காது. அப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே வந்து நான் வேலை இருக்குது வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய்கறி வாங்குறதா இருந்தாலுமே வந்து சரி, எங்கள் வீட்டுக்காரரையே வந்து இல்லைங்க நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க, எனக்கு வேலை நிறையா இருக்குது, நீங்களே வந்துடுங்க. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்குமே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நிறைய ஒர்க் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி இல்லை நான் வீட்லேயே கும்பிட்டுக்கிறேன், நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருவேன். அப்போ அந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய வேலையை நான் வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். காலையில் ஒரு பதினோரு மணி பத்து மணி பதினோரு மணிக்காட்ட மிஷினில் உட்கார ஆரம்பித்தேன் அப்படின்னா நைட்டு வந்து ஒன்பது மணி பத்து மணிக்காட்டு தான் மிஷின்லேருந்து எழுந்திரிக்கிறது. அப்படி தான் வந்து என்னோடய வேலையை நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். கண்டிப்பாக நம்ம வந்து எவ்வளோ உழைப்பை போடுறோமோ அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். அதில் வந்து எனக்கு எந்த விதமான மாற்றமுமே வந்து கிடையாது. இப்போ நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கான இன்கமும் எனக்கு வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என்னோடய தொழில் வந்து கொஞ்சம் வெறுப்பான மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது, என் நம்ம என்ன தைச்சி என்ன சம்பாரித்து என்ன பண்ணுறது, எங்கேயுமே போகிறதே முடியல, போகவும் முடியல, ஒரே மாதிரியாக இருக்குது, இப்படி வீட்டுக்குள்ளாரையே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் வந்து தெரிஞ்சுது, நம்ம தொழிலை மட்டும் பார்க்காம நம்மளோட மனசை எப்படி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் யோசித்தேன். அப்போ தான் வந்து சரி நம்ம வந்து இதை ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னாலும் சரி நம்ம வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம், ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கடைக்கு போகிறதோ இல்லை எதுக்காக இருந்தாலும் சரி, அப்போ நம்ம வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெளியே போகலாம். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கே நான் வந்து போகிறேன் அப்படின்னாலும் ஃபேமிலியோடு தான் வந்து எல்லோரும் போவோம். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன பர்ச்சேஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு வருவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் வந்து போகிறது, போகிற இடம் வந்து இதுதான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியாவது வந்து கொஞ்சமாவது டைமை ஒதுக்கி நான் வந்து ஒரு பத்து நான் எப்படி சொல்கிறது, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது வந்து எங்கேயாவது வேலை கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துல ஒரு நாள் அமாவாசைக்கு கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவோம். அதுவுமே வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்து போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பக்கமாக வந்து ட்ராவல் பண்ணி போகணும் அப்படிங்கிறதுனால அதுவுமே வந்து எனக்கு ஒரு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்கேயோ வந்து டூர் போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் வந்து இருக்கும். அதுவும் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி அதை நம்ம வந்து கொஞ்சம் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டோம் பண்ணணும் அப்படின்னாவே வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. உங்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி க வெறுப்பாக இருக்குது தையல் மேலே, இப்படி தொடர்ந்து நம்ம வந்து தைச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துக்கோங்க. ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் தொடர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது வந்து வரவே வராது. நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நம்ம வந்து வேலை செய்யணும் அப்படின்னா நல்லா வந்து ஒரு எனர்ஜியாக இருக்கணும். எனர்ஜியாக இருந்தால் தான் ப்ளவுஸ் தைக்க முடியும், உற்சாகத்தோடு இருந்தால் தான் ப்ளவுஸ் தைக்க முடியும். ஒரு அந்த உற்சாகமும் எனர்ஜியும் நமக்கு ரெண்டும் சேரும்போது தான் நம்ம வந்து உற்சாகம் அப்படிங்கிறது நம்ம தைக்கிற ஒரு ஆசை, எனர்ஜி அப்படிங்கிறது நம்ம உடம்பு வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஒத்துழைக்கணும். அதுதான் வந்து எனர்ஜியாக நம்ம வந்து நினைக்கணும். இப்போ இது ரெண்டும் நமக்கு ஒத்துழைக்கும் போது தான் நம்மளோட தொழிலை வந்து நம்மளால் செய்ய முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதே போல தான் வந்து நான் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அதுக்கப்புறமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பாடி வெயிட்டும் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் கற்றுக்கிட்டேன், டைலரிங் ஒர்க் வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து அந்த அஞ்சு வருஷமுமே வந்து தைச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே தான் இதை வந்து நம்ம தொழிலாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா கஸ்டமர்ஸ் பிடிச்சி நிறையா ஆர்டர்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த அஞ்சு வருஷமாக வந்து தொடர்ந்து மற்றவங்க கிட்ட அதிகமாக துணி வாங்கி தைக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுவேன். அவ்வளோ அளவுக்கு நான் வந்து பண்ண கிடையாது. ஒரு வாரமே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸு அந்த மாதிரி தான் ஆர்டர் வரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கொடுப்பாங்க. எனக்கு என் பொண்ணுக்கு இந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ நான் மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் பக்கமாகவே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வேலை இல்லை அப்படின்னு நான் என்றைக்குமே வந்து நான் இருந்ததே வந்து கிடையாது. ஏதாவது ஒரு வேலையை நான் வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். பிட்டு துணியெல்லாம் வருது அப்படின்னா அதையெல்லாம் கட் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணுறது, தைக்கிறது, அந்த மாதிரி வந்து நிறைய வந்து எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்போ நம்ம சரி இந்த மாதிரி வந்து நமக்கு ஆர்டர் வந்து அதிகமாக வரல, அப்போ நம்ம வேறு ஏதாவது பீஸ் மாதிரி வாங்கி தைக்கலாமா, அந்த மாதிரி எல்லாமே யோசிச்சு யோசிச்சுட்டே தான் இருப்பேன். அதே போல் தான் இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த அஞ்சு வருஷத்த அளவில் என்னென்ன வந்து நான் இதில் வந்து கஷ்டங்களை எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிஷினில் தொடர்ந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட உடம்ப வந்து வச்சுக்கணும். தண்ணி வந்து குடிக்கிறதே கிடையாது, தண்ணி குடிக்காமல் விடுறது.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு உணவு பழக்க முறை அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து வேலை வந்து நம்ம மிஷினில் உட்காந்து செஞ்சுட்டே இருக்கிறப்ப எனக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வேலையே தான் வந்து அதிகமாக இருந்தது. டெய்லியும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அந்த கை கால் வலி, உடம்பு வலி அப்படிங்கிறத விடவே வந்து வயிறு வலி, அதிகமாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால பழங்கள் எதுவுமே வந்து எடுத்துக்கிறதே வந்து கிடையாது. அந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்றதில்ல, கீரைகளும் சுத்தமாக சேர்த்துக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி சுத்தமாக குடிக்கிறதே கிடையாது. நம்ம இந்த மாதிரி இருக்கிறப்ப அதிகமாக டீ காஃபி எடுத்துக்கிறது, நம்ம வந்து வேலை செய்யும்போது அதிகமாக டீ காஃபி எடுத்துக்கிறது. இப்போ நமக்கு ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கடையில் வெளியில் வெளியில் கடைங்களில் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது எனக்கு உடம்பு வந்து ரொம்பவே தொந்தரவு வந்து கொடுக்க ஆரம்பிச்சுது. ரொம்ப வருத்தமாகவும் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம வந்து என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், நம்ம சம்பாதிக்கிறது எதுக்கு, நம் நமக்கு நமக்கு தேவையானதை செஞ்சுக்கிறதுக்காக தான். இருந்தாலும் நம்ம உடம்ப பார்த்துக்காம நம்ம இப்படி வந்து செஞ்சு இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு தாட் வந்து வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமேலு கொஞ்சம் ஒரு ஒன் வீக் பக்கமாகவே நான் வந்து ரெஸ்ட்டு நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அது டாக்டர் வந்து என்னென்ன அட்வைஸ் பண்ணாங்களோ அதுபடி தான் வந்து நடக்க ஆரம்பித்தேன். சுத்தமாக ஒரு நாளைக்கு என்னோடய பாடி வெயிட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு பக்கமாக தண்ணி வந்து குடிக்கணும். என்னோடய ஐடியல் வெயிட்லேருந்தே பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி கேஜியே வந்து நான் வந்து அதிகமாக தான் இருக்கிறேன். அப்போ அந்த வெயிட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ண பாருங்கள், வாக்கிங் பண்ணுங்க அப்படின்னு எல்லாமே அட்வைஸ் கொடுத்தாங்க. தண்ணி முதல்ல நீங்கள் நிறைய குடிக்க ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து சுத்தமாக தண்ணியே குடிக்கவே மாட்டேன். அதுக்கப்புறமே வந்து தண்ணி நிறையா குடிக்க ஆரம்பித்தேன். கா கீரைகள் வந்து நிறையா சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கீரை வந்து என்னென்ன கீரை கிடைக்குதோ அது எல்லாமே வந்து எப்படி சீக்கிரமாக வேலை முடியும். ஒன்று கீரை வாங்கி பருப்பு போட்டு வைப்பேன், இல்லைன்னா ப மரம் இருக்குது, முருங்கைக்காய் மரம், அந்த முருங்கைக்கீரை பறித்து அது ஏதாவது வந்து ரொட்டி மாதிரி செய்கிறதோ இல்லை அடை மாதிரி செய்கிறதோ அந்த மாதிரி வந்து கீரையை முருங்கைக்கீரையும் வந்து எப்படி எப்படி யூஸ் பண்ண முடியுமோ, முருங்கைக்கீரை சூப் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மிஷினில் உட்கார்றத நான் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நமக்குன்னு வந்து கொஞ்சமாவது ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த ரெஸ்ட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படி அந்த ரெஸ்ட்டு கொடுத்து நம்ம வந்து வேலை செய்யும்போது அந்த டயர்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய தண்ணி குடிக்கும்போதும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நான் வந்து குடிக்கிற தண்ணியும் வந்து சுடு தண்ணியாக வந்து குடிக்க ஆரம்பித்தேன். அப்படி சுடு தண்ணியாக குடிக்கும்போதுமே வந்து நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்க ஆரம்பிச்சுது. பழங்கள் வந்து பழங்களில் பார்த்திங்க அப்படின்னா எது எது கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வந்து நமக்கு கிடைக்குதோ, அதிகமாக வந்து டாக்டர் சொன்னது கொய்யாக்காய் வந்து எடுத்துக்கோங்க, கொய்யாக்காய் நல்லது அப்படின்னாங்க. கொய்யாக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கெல்லாம் கொஞ்சம் வில்லேஜ் சைடு தான் அப்படிங்கிறதுனால தீர தீர வந்து பார்த்திங்கன்னா இங்கே சொல்லி நம்ம கஸ்டமர்லாம் வந்து வச்சுருக்குறாங்க கொய்யாக்காய் மரம், அவங்க வந்து விற்கிறாங்க அப்படிங்கிறப்ப நான் வந்து கிலோ அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ எவ்வளோ வேணுமோன்னு வந்து சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன், இருக்குதுன்னு சொல்லுங்கள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டலாம் இன்ஃபார்ம் பண்ணி அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம வந்து வெளியில் போய் வாங்குறத விட நம்மக்கிட்ட தைக்கிறாங்க அப்படின்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளுமே நம்மக்கிட்ட தைக்கிறாங்க அப்படின்னா நம்ம நம்மளும் வந்து அவங்கள்ட்ட ஒரு பொருள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து பரவாயில்லை தான். அதை விட்டுட்டு நம்ம வேறு இடத்துல தேடி போய் வாங்குறதுக்கு பதிலாக அவங்களுக்கும் நம்ம ஒரு இன்கம் கொடுத்த மாதிரி தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் அதிகமாக வந்து பார்க்கறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி எல்லாமே என்னோடய லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எல்லாத்தையுமே வந்து மாற்றிக்க ஆரம்பித்தேன். டீ காஃபி அதிகமாக குடிக்கிறதையும் வந்து கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டீ தான் குடிக்கணும்னாங்க. நான் வந்து அதுவுமே வந்து ஒரு நாளைக்கு மூணு டீ வந்து குடிச்சிடுறேன். காலையில் எழுந்தோடனே, அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி ஒரு மணி காட்ட, அதுக்கப்புறம் ஈவினிங்கு, அதுக்கு மேலேயும் குடிக்கிறத நான் வந்து ஃபுல்லாகவே தவிர்த்துட்டேன். நிறைய டீ காஃபி வந்து குடிக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே இந்த நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பொருந்தக்கூடிய ஒரு விஷயந்தான். தண்ணி அதிகமாக குடிக்கணும். நிறைய கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நிறைய உங்களுக்கு எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிச்சுக்கும். சத்தானதாக வந்து நீங்கள் சாப்பிட்ற எல்லாத்தையுமே வந்து சத்தானதாக சாப்பிட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அதிகமாக வந்து நான் கடைகளில் வாங்கி சாப்பிட்றதே வந்து விட்டாச்சு. சரி சரி கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, ஒரு இட்லி தோசை அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னாலுமே வந்து இந்த கடைகளில் வாங்கி சாப்பிடும்போது ரொம்ப காரமாகவும் வந்து இருக்குது. அப்போ அந்த மாதிரி சாப்பிட்றப்ப வயிறு தொந்தரவு அந்த மாதிரி எல்லாமே பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதனால் அதையும் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ரொம்பவுமே முடியாத பட்சத்தில் என்னைக்காவது வந்து குழந்தைங்க விருப்பப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து கடைகளில் வந்து வாங்கி சாப்பிட்றது. இந்த நான் சொல்கிறது இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட உடல் வந்து ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் இருக்கும். கரெக்டான ஒரு வெயிட் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து இருப்பீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிங்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி தான் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா நம்ம ஒரே நாளில் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து அது முடியவே முடியாது. இன்னொன்று, இப்போ நான் உங்களுக்கு சொன்ன ரெண்டு விஷயமே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணாவது இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து நம்மளோட மனசும் நல்லா இருக்குது, நம்மளும் எனர்ஜியாக இருக்கிறோம் வேலை செய்கிற அளவுக்கு. ஆனால் நம்ம தையல் மிஷினில் உட்காந்து தைக்கும்போது நம்மளோட தையல் மிஷினும் வந்து அதே போல் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கணும்.
நிறையா பேர் வந்து ஸ்டிச் பண்ணுறவங்க அவங்களோட மிஷின் கண்டிஷனை வந்து செக் பண்ணுறதே வந்து கிடையாது. எப்படி வந்து மிஷின் கண்டிஷன் இருக்குது, மிஷினில் ஆயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா, எல்லாத்துக்குமே வந்து ஆயில் விடும். நீங்கள் கீழே வந்து டெய்லிக்குமே வந்து செட்டிலுக்கு எல்லாமே வந்து ஆயில் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். தைக்கும்போது எந்த விதமான ஒரு சவுண்டோ நூல் கட் ஆகிறதோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வந்து இருக்கவே இருக்காது. மிஷினை வந்து ஒரு வாரத்தில் நீங்கள் டெய்லியுமே அதை கவனிக்கலைனாலும் பரவாயில்லை, வாரத்தில் ஒரு தடவையாவது மிஷினை வந்து நீங்கள் வந்து பார்த்து அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து அடிக்கடி வந்து மிஷினில் ஆயில் கரெக்டாக இருக்கா இல்லை லோ ஆயிடுச்சா, அப்புறம் அந்த செட்டிலுக்கு எல்லாமே வந்து ஆயில் விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி நான் இது பண்ணி வச்சுக்குவேன். நம்ம பாருங்கள், அந்த செட்டிலுக்கெல்லாம் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப வந்து கர கர கரன்னு கேட்ட சவுண்டு கூட கொஞ்சம் ஸ்மூத்தாக கேட்க ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு இன்னுமே தைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் வந்து மிஷின் வந்து நமக்கு இதாகும். அதே போல் நீங்கள் உங்கள் மிஷினை உங்களோட ஒருத்தர் கைப்படவே வந்து வச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் வந்து அந்த மாதிரி எல்லாம் கொடுக்காதீங்க தைக்கிறதுக்காக. இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கையிலெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மிஷின் வந்து ரொம்பவே வந்து இதாக தான் இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து பண்ணாதீங்க. ஒருத்தர் கைப்பட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். அது இல்லாமல் நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மிஷினில் செட்டில் செட்டிலுக்கு எல்லாமே டெய்லிக்கும் நீங்கள் வந்து ஆயில் விடலாம். நீங்கள் ஒரு வேளை வந்து காலையில் விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் கரெல்லாம் படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நைட்டே நீங்கள் வந்து மிஷினை எடுத்து வைக்கும்போது நீங்கள் வந்து மிஷின்லேருந்து எந்திரிக்கும் போது எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கான ஆயிலையும் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்து நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மிஷினில் எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாவே நமக்கு அந்த தைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடும். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.